உலகநாயகன் kamalhaasan அவர்களோட Indian two audio launch இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் மிக பிரம்மாண்டமாக நடக்க இருக்குது. அதற்கான வேலைகளும் ரொம்ப பரபரப்பாக நடந்துட்டுருக்குது. உலகநாயகனுக்கு படக்குழு சார்பாக ஆடியோ லான்ச்சுக்கு இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. மேலும் இந்தியன் டூ ஆடியோ லான்ச்சில் எஸ்டிஆரும் சிவகார்த்திகேயனும் கலந்துக்க போகிறாங்கன்னு தகவல்கள் வந்திருக்குது. இவங்க ரெண்டு பேரும் kamalhaasan அவர்களோட தயாரிப்பு நிறுவனமான ஆர்கேஎஃப்ஐ மூலமாக படத்தில் நடிக்கிறாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்தபடியாக இந்தியன் டூ படத்தோட இசையமைப்பாளர் அனிருத் இந்த படத்தோட பாடல் லிஸ்ட்டை வெளியிட்டிருக்கிறாரு. அதில் மொத்தம் ஆறு பாடல்கள் இருக்குது. முதல்ல பாரா சாங், ரெண்டாவது கேலண்டர் சாங், மூணாவது நீலோற்பம், நாலாவது சகா சகா, அஞ்சாவது கம்பேக் இந்தியன், ஆறாவது கதறல்ஸ். இதில் பாரா மற்றும் நீலோற்பம் பாடல் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்குது. கம்பேக் இந்தியன் பாடல் டீசரில் ஷார்ட்டாக தான் வெளியிட்டிருந்தாங்க. மற்ற மூணு பாடலும் எப்படி இருக்கும்னு ரசிகர்கள் மிகுந்த எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. அடுத்ததாக ஜூன் ஏழாம் தேதி வேர்ல்டு வைட் ரீ ரிலீஸ் ஆக போகிற இந்தியன் படத்தோட தமிழ்நாடு தேட்டரிக்கல் ரைட்ஸை சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி வாங்கியிருக்கிறாங்க. இந்த நிறுவனம் தான் கில்லி மூவியையும் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. மேலும் THUG LIFE படத்தை பற்றின ஒரு அப்டேட்டை அந்த படத்தில் நடிக்கிற நடிகை அபிராமி சொல்லியிருக்கிறாங்க. நடிகை அபிராமி ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிகழ்ச்சியில் நேற்று கலந்துட்டுருக்கிறாங்க. இந்த விழாவில் பேசின அபிராமி THUG LIFE படத்தோட மூணு ஷெடியூல்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட்டை நமக்கு கொடுத்துருக்குறாங்க.